இது ஒரு மரங்களின் பெயர் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் பிரிஞ்சி இலை மரம். இது ஒரு மரங்களின் பெயர் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் ஆரஞ்சு மரம். இது ஒரு மரங்களின் பெயர் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் பேரிச்ச மரம். இது ஒரு மரங்களின் பெயர் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் அத்தி மரம். இது ஒரு மரங்களின் பெயர் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் பாதாம் மரம். இது ஒரு மரங்களின் பெயர் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் சாத்துக்குடி மரம். இது ஒரு மரங்களின் பெயர் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் பேரிக்காய் மரம். இது ஒரு மரங்களின் பெயர் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் நெல்லிக்காய் மரம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.